இந்த வீடியோவில் அர்ஜென்ட் சேலில் ஒன்றே முக்கால் ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது கரிசல் மண் நிலங்க, விவசாய பூமி. இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தான் இருக்குது. இது எம்டி லேண்டுங்க. தார் ரோட்டில் இருந்து நானூறு மீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் ஓட்டப்பிடாரம் தாலுக்காவில் தளவாய்புரம்க்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் எழுபத்தி நாலு புள்ளி அஞ்சு சென்ட் இடம் இருக்குது. இது கரிசல் மண் நிலம், விவசாய நிலங்க. இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தான் இருக்குது. தென்வடலாக இருக்கக்கூடிய இந்த இடத்திற்கு பத்தடி அகலமுள்ள மண்பாதை இருக்குங்க. மாநில நெடுஞ்சாலையில் இருந்து வெறும் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. ஒரு ஏக்கரின் விலை நான்கு லட்சத்தி பதினைந்தாயிரம். மொத்தமாக ஒன்றே முக்கால் ஏக்கர் இருக்குங்க. ஒன்றே முக்கால் ஏக்கருக்கு அஞ்சு சென்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது எம்டி லேண்டுங்க. ஃபென்சிங் எதுவும் இல்லை, போர்வெல் இல்லை, ஓப்பன் வெல்லும் இல்லை. நிலத்தடி நீர் மட்டம் நூற்றி ஐம்பது அடியிலிருந்து இருக்குங்க. தார் ரோட்டில் இருந்து நானூறு மீட்டர் தொலைவில் இருபது அடி மண்பாதை வழியாக இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. இது அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.